oh uh -huh. இது வரைக்கும் நாம நமது உடலில் வரும் எல்லா வியாதிகளும் உடம்பையை குணப்படுத்தும் விளக்கமா பார்த்து முடிச்சிடலாங்க அதுக்கப்புறம் எப்படி சரி பண்றதுன்னு அப்புறம் பார்க்கலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போனா வியாதிங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சா உண்மையில் முதல் முதல்ல ஒரு மனிதனுக்கு இரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போற வியாதி தாங்க வரும் இது வந்துச்சுன்னா இந்த ஒழுங்காக வாழ்க்கை முறையை லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டா சரியாக போயிடுமா அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்க ஒரு நோய் வந்தால் பத்தியம் இருப்பாங்க இப்படி இப்படி வாழுங்க இப்படி இப்படி வாழ்கிறது எப்படி சாப்பிட்றது எப்படி எப்படி பழக்க வழக்கங்கள் சொல்லி கொடுக்குறதாங்க அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்ச வைத்தியம் இது ஒழுங்காக இருந்துச்சா இப்படி ஒழுங்காக இருக்கும் பொழுது இந்த மருந்து மாத்திரை கம்பெனி என்ன பண்ணாங்க ஊருக்குள்ளே வந்தாங்க புரிஞ்சுக்குங்க வந்துட்டு ரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போகிற நோய் இருக்கு இல்லையா அதை நம்ம தாத்தா பாட்டி சரி பண்ண முடியும்னு சொன்னாங்க இவங்க என்ன பண்ணாங்க சரி பண்ண முடியாது நோய் குணமே ஆகாதுன்னு சொல்ல வந்தாங்க டிவி பேப்பர் இன்டர்நெட்டு காசு கொடுத்து பேப்பரில் என்ன பண்ணாங்க சக்கரை பிபி ஆஸ்மா தைராய்டு கேன்சர் எந்த ஒரு நோயும் குணமே ஆகாதுன்னு முதல் முதல்ல சொன்னது மருந்து மாத்திரை கம்பெனிகள் இந்த மருந்து மாத்திரை கம்பெனிகள் ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் போய் நீங்க நினைக்கிற மாதிரி இந்தியா மட்டும் பாரம்பரிய நாடு கிடையாதுங்க நம்ம பெருமையா பேசிட்டு இருக்கிறோம் சைனா போய் பாருங்க அவங்க சைனாக்காரங்க தான் பெஸ்ட்னு பேசுவாங்க ஜப்பான் பாருங்க அவங்க அவங்க தான் பெஸ்ட்னு பேசுறாங்க புரிஞ்சுக்கங்க எல்லாரும் பெஸ்ட் தான் நம்ம இந்த நாட்டில் போறதுனால இந்த நாடு பெஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கிறோம் எல்லா நாட்டிலையும் பாரம்பரிய வைத்தியம் இருக்கு அது நல்லா தான் இருக்குது எல்லா நாட்டு பாரம்பரிய வைத்தியத்துக்குள்ளேயும் இந்த மருந்து மாத்திர கம்பெனி உள்ள போந்து முதல்ல சொன்னாங்க ஒரு நோயை குணப்படுத்த முடியாதுன்னு சொன்னாங்க அப்புறம் என்ன பண்ணாங்க கண்ட்ரோல் சொன்னாங்க புரிஞ்சுக்குங்க ஒரு வியாதியை கண்ட்ரோல் அந்த நோய் பெருசாகும் கண்ட்ரோல் வேற குணப்படுத்துறது இவங்க என்ன தெரியுமா கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணாதான் வாழ்க்கை முழுவதும் நாம மருந்து மாத்திரை கம்பெனிக்கு அடிமையாக இருப்போங்கிறக்காக தப்பு தப்பா என்ன பண்ணிட்டாங்க நம்மக்கிட்ட ஒரு நோயை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும் சொல்லி மருந்து மாத்திரை கொடுத்தாங்களா நாமெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சோமா அப்படி பாருங்க ரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போன பொருளை சரி பண்றதுக்கு ஆயிரம் டெக்னிக் இருக்கும் பொழுது அதை சொல்லிக் கொடுக்காம அதை பத்தி பேசாமல் பண்றேன் கண்ட்ரோல் பண்றேங்கிற பேர்ல மருந்து மாத்திரை ரொம்ப வருஷமா சாப்பிட்டிருந்தா என்ன தெரியுமா இந்த நோய் முத்தி போய் இதை விட பெரிய நோயா ஒன்று மாறிடும் அந்த நோய்க்கு பேர் என்ன தெரியுமா ரத்தத்தில் ஒரு பொருள் இல்லாம போற நோய் ஏங்க சர்க்கரை கெட்டு போனா சின்ன நோய் சர்க்கரையே இல்லைன்னா பெரிய நோய் தானே கேல்சியம் கெட்டு போனா சின்ன நோய் கேல்சியமே இல்லைன்னா பெரிய நோய் தானே சமையல் ரூம்ல ஒரு பொருள் கெட்டு போனா சின்னதுங்க ஒரு பொருளே இல்லை அது பெருசு தானே இப்படி முதல்ல கெட்டு போச்சு இதுக்கு வைத்தியம் பார்க்குறேன் வைத்தியம் பார்க்குறேன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறேன்னு பெருசு பண்ணிட்டாங்க அப்புறம் இல்லாம போற நோய் அது எப்படி திடீர்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க உங்களுக்கு கேல்சியம் இல்லை அயன் இல்லை சோடியம் இல்லை அப்படின்னு சொல்லி டிஃபிசியன்சின்னு ஒரு நோய் கொண்டு வந்தாங்களா அப்புறம் அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்க ஆரம்பிச்சாங்களா இந்த ரெண்டாவது வியாதிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சு தெரியுமா மூணாவது அதை விட பெரிய நோய் ஒன்று வந்துச்சு அந்த நோய்க்கு பேர் தான் ரத்தம் அளவு குறையிறது அனிமிக் ஹீமோக்ளோபின் கவுண்டு கம்மி ரத்த சோகைன்னு சொல்கிறாங்களா புரிஞ்சுக்குங்க இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் யாருக்காவது ரத்தத்தின் அளவு கம்மியாச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா இந்த முதல் ரெண்டு நோய் வந்து நீங்கள் ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணலை இல்லை தப்பு தப்பாக பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் ஒரு மனிதனுக்கு எப்போ தெரியுமா ரத்தம் கம்மியாகும் ரத்தத்தில் நாலு பொருள் கெட்டு போய் ரெண்டு பொருள் இல்லைன்னா தான் ரத்தின் அளவு கம்மியா போங்க உதாரணத்துக்கு ஒரு மேசன் உங்க வீட்டுக்கு வேலைக்கு வராரு பில்டிங் கட்டுறவர் ஐநூறுரூவா சம்பளம் வேலை செஞ்சுருக்காரு திடீர்னு பார்த்தா உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காரு உங்களுக்கு வருமா என்ன சொல்லுவீங்க யோ என்னையா சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவார் அவரு ஹலோ செங்கல்லே இல்லை போய் வாங்கிட்டு வா சிமெண்ட் இருக்குது தண்ணி விழுந்து கெட்டி வேலை சும்மிட்டு மாத்திட்டு வா நான் வேலை செய்கிறேன்னு சொன்னா பேசாம இருப்பீங்களா ஒரு லேபருக்கு அவர் வேலை செய்ய தேவையான எல்லா பொருளும் நல்ல பொருளாக கொடுத்தா வேலை கேட்டால் செய்வாரா அதை கொடுக்காம வேலை செய்ய சொன்னா எப்படி செய்வார் அதே மாதிரி நம்ம உடம்புல யார் தெரியுமா ரத்தத்தை ஊற வைக்கிறா எலும்பு மச்சைகள் இந்த எலும்பு மச்சிருக்கு இல்லையா அது என்ன பண்ணுனா ரத்தம் கம்மியாக ஊறும் நீங்கள் போய் கேட்குறீங்க எலும்பு ஏப்பா எலும்பு மச்சை நீ ஏன் ரத்தம் ஊறல என்னையே அனுமிக்க வச்சிருக்கேன்னு கேட்டு பாருங்க உங்கள் எலும்பு மச்சை திருப்பி திட்டும் என்ன தெரியுமா திட்டும் ஏய் ஓ ரத்தத்தில் நாலு பொருள் கெட்டு போச்சு மூணு பொருள் இல்லை நீ அதை சரி பண்ணு நான் ரத்தம் ஓடுறேன்னு சொல்லும் புரிஞ்சுக்கங்க ரத்தத்தின் அளவு எப்ப கம்மியா போச்சோ அதுக்கு காரணம் ரத்தத்தில் சில பொருள் கெட்டு போச்சு இல்லாமல் போச்சா முதல்ல கெட்டு போகுது அதுக்கப்புறம் இல்லாம போகுது அதுக்கப்புறம் ரத்தத்தின் அளவே கம்மியாயிருச்சா ஏங்க இது மூணும் நடந்தா முடி முதல் உள்ளங்கால் வரை எல்லா உறுப்பும் தப்பு தப்பா வேலை செய்யுமா எல்லா உறுப்புக்கும் வியாதி வருமா அப்புறம் என்னாகும் நம்ம மனசு கெட்டுப் போயிடும் எனக்கு சுகர் வந்துருச்சு ஆஸ்மா தைராய்டு நினச்சி நினச்சி மனசு கெட்டு போயிடுமா அடுத்து மனசு கெட்டு போயிடும் மனசு கெட்டு போனால் அதுக்கும் நிறைய வைத்தியம் வச்சுருக்குறாங்க சைக்காட்டிக் ட்ரக்ஸ் மனரீதியான மாத்திரைகள் அதுக்கும் மாத்திரை இன்னொரு காமெடி கேளுங்க இந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அதுக்கு ஒரு டாக்டர் இருப்பார் பைத்தியகார டாக்டர் சாரி பைத்தியகார பேஷண்ட்டை பார்க்குற டாக்டர் அவர் என்ன பண்ணியிருப்பார் உட்கார்ந்துருப்பார் இவர் என்ன பண்ணுவார் அந்த பேஷண்ட்கிட்ட பேசுவார் நல்லா கேட்டுக்குங்க பேசி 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 ஒரு எட்நூறு பக்கம் புக்கு இருக்குது அந்த புக்கை படிச்சுட்டு வந்திருப்பார் அந்த புக்கை படிச்சுட்டு வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் முடிவு பண்ணுவாராமா அந்த எட்நூறு பக்க புக்கில் இவர் படித்ததை வச்சு இவருக்கு எந்த வியாதின்னு இவராக முடிவு பண்ணுவாராமா இதுக்கு டெஸ்ட் எல்லாம் கிடையாது அவர் ஒரு நோயின் டிக் பண்ணி அதுக்கு இந்த மாத்திரை வச்சிருக்கிறாங்க அதை எடுத்து கொடுத்து தூங்க சொல்லிடுவார் புரிஞ்சுக்குங்க சைக்காட்டிக் நோய்களை மனரீதியால் நோய்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் நாளைக்கு மனசை பற்றி பேசும்போது நல்லா தெரிஞ்சிடும் இப்போ என்ன சொல்ல வரேன்னா முதல்ல ஒரு பொருள் கெட்டு போகுது அதுக்கப்புறம் இல்லாமல் போகுது அதுக்கப்புறம் ரத்தத்தின் அளவு கம்மியாக போகுது அதுக்கப்புறம் மனசு கெட்டு போகுதா நல்லா கேளுங்க இது நாளும் கெட்டுப்போன உடனே கடைசியாதா செல்களுக்கு அறிவு கெட்டு போகும் புரிஞ்சுக்குங்க நமது உடம்பில் இருக்கிற எல்லா செல்லுக்கும் அறிவு இருக்கு தன்னைத்தானே ரீசார்ஜ் பண்ணி புதுப்பிக்குதுன்னு சொன்னீங்களா அப்போ செல்களுக்கு அறிவு கெட்டு போக கெட்டுப்போக இந்த செல்களுக்கு அறிவு கெட்டு போறதுதான் கேன்சர் எய்ட்ஸ் இப்போ கேன்சர் எய்ட்ஸ் என்னன்னு விளக்கமா பார்க்கலாம் என்னன்னு பார்க்கலாம் ஏற்கனவே சொன்னேன் நமது உடம்பில் எந்த கிருமி போனாலும் நமது உடம்பில் உள்ள இம்யூன் பவர் நோய் எதிர்ப்பு சக்தி ஹெல்பர் கில்லர் சப்ரஸர் விதமான செஞ்சு உண்டு பண்ணி நமது உடம்பில் உள்ள எல்லா செல்களுக்கும் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அறிவு இருக்கும் பொழுது ஒழுங்காக கொலை பண்ணிட்டு இருக்குமா இப்போ நமது உடம்பில் ஒவ்வொரு செல்லா செத்துட்டு அறிவு கெட்டு போதுங்களேன் இங்க பாருங்க செல்களுக்கு அறிவு கெட்டு போன உடனே இந்த நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் கெட்டு போயிருமா அப்போ நோய் கிருமி கொலை பண்ணுறக்கு அறிவு இருக்காதா இப்போ நோய் கிருமி உள்ள போகுது நமது உடம்புல உள்ள செல்களுக்கு அறிவு கெட்டு போச்சு நோய் கிருமி வந்து வந்தால் கொலை பண்ணணும்னு தெரியலிங்க அப்போ ஆகும் நோய் கிருமி உள்ள போய் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கிண்டு குண்டு ஆகி எல்லா உறுப்பையும் பாதிக்குமா இதுக்கு பேர் எயிட்ஸ் எய்ட்ஸ் பற்றி சொல்கிறேன் ஒரே ஒரு நோய் கிருமி மட்டும் உங்கள் உடம்பு கொலை பண்ணாது அப்படின்னு அறிவு கெட்டு போச்சுன்னா அது எயிட்ஸ் இல்லை எய்ட் ஏஐடி ஆக்வர்ட் இம்யூன் டிஃபீஷியன்சி எந்த நோய் உடம்புக்குள்ள போனாலும் உங்க உடம்பு குழம்பாதுன்னா அதுக்கு பேர் தான் ஏஐடிஎஸ் எஸ்ஸுன்னா சிண்ட்ரோம் இந்த மருத்துவ உலகத்தில் எஸ்ஸுன்னு சொன்னாங்கன்னா சிண்ட்ரோம்னு பேர் சிண்ட்ரோம்னா தமிழில் தொகுப்புன்னு பேருங்க ஒன்றும் இல்லைங்க ஏங்க எய்ட்ஸுக்கு சரியான காரணம் தெரியாதுன்னு சொல்கிறாங்களா இல்லையா இப்போ நான் சொல்லட்டுங்களா ஆக்வர்ட் இம்யூன் டிஃப் டிஃபீஷியன்ஸி சிண்ட்ரோம் பேர் ஒருத்த சொல்லிட்டா சேர்த்து வைக்கப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி கெட்டு போனதின் தொகுப்பு எவ்வளவு அற்புதமான பேர் பாருங்க அந்த பேரை கேட்டாவே தெரிஞ்சு போயிடும் புரிஞ்சுக்கங்க செல்களுக்கு அறிவு கெட்டு போறதுதான் எய்ட்ஸ் இப்ப என்ன சொல்லுவாங்க எய்ட்ஸுக்கு வைத்தியமே இல்லைன்னு சொல்லுவாங்க புரிஞ்சுக்கங்க இத நாளையும் நாம சரி பண்ணா செல்கள் புதுப்பிக்குமா அப்போ எய்ட்ஸ் குணமாகும் நம்ம டெக்னிக் பிரகாரம் எய்ட்ஸ் குணமாக்கப்படும் கேன்சர்னா என்ன இன்னொரு விஷயம் எய்ட்ஸை பற்றி முடிச்சிட்றேன் இங்கே யாரெல்லாம் உங்களுக்கு எய்ட்ஸ் இல்லைன்னு சொல்கிறீங்களோ உங்கள் உடம்புல இம்மின் பவர் அறிவு ஒழுங்காக வேலை செய்யுதுன்னு நடத்துங்க யாருக்காவது எய்ட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்கள் உடம்பில் உள்ள இம்மின் பயர் அறிவு கெட்டு போச்சு நடத்தும் கேன்சர்னா என்ன ஏற்கனவே பார்த்தோம் பாருங்க கேன்சருக்கு வேற காரணம் பார்த்தோம் இப்போ வேற காரணம் பார்க்க போறோம் கேன்சர் நிறைய டைப் இருக்குங்க கழிவுகள் தேங்கி குப்பையா உட்கார்றது கேன்சர்னு பார்த்தோம் இப்போ நான் சொல்றது கேளுங்க இன்னொரு கேன்சர் செல்கள் தன்னத்தானே புதுப்பிக்குதுன்னு பார்த்தோமா ரத்தத்தின் வெள்ளை அணுக்கள் பதிமூணு நாள் ரத்தத்தின் செவ் பணுக்கள் இருபது நாள் லிவர் ஒரு வருஷம் குடல் முப்பத்தாறு மணி நேரம் இப்படி நமது உடம்பில் உள்ள எல்லா செல்களும் தன்னத்தானே புதுப்பிக்குதுன்னு பார்த்தோமா அந்த புதுப்பிக்கிற ஒரு அறிவு வேணுமா அந்த அறிவு கெட்டு போனால் என்ன ஆகும் ரத்தத்தின் வெள்ளை எணுக்கள் பதிமூணு நாளாக புதுப்பிக்கணுங்க அந்த அறிவு கெட்டு போச்சு முப்பது நாளுக்கு அப்புறம் ரொம்ப லேட் புதுப்பிச்சா ரத்தின் வெள்ளை எணுக்கள் கவுண்ட் கம்மி ஆயிருமா ஒருவேளை பதிமூணு நாளில் புதுப்பிக்க வேண்டிய அறிவு பதிமூணு செகண்ட்ல புதுப்பிக்குது தப்பா போச்சு தேவையில்லாம ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்குது அப்ப என்னாகும் இரத்தத்தின் வெள்ளை எணுக்கள் பொதுவா நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு பன்னெண்டாயிரம் வரைக்கும் இருந்தால் ஆரோக்கியங்க இது ரெண்டு லட்சத்துக்கு போயிடும் அப்போ என்னாகும் ரத்தத்தில் டிராஃபிக் ஜாம் ஆகுமா ரத்தம் பிளாக் ஆகுமா உயிர் போயிடும் புரிஞ்சுக்கோங்க இதுக்கு பேர் பிளட் கேன்சர் பிளட் கேன்சர்னா என்னென்னா ரத்தத்தின் விலை எணுக்கள் அளவுக்கு அதிகமாக உருவாகிறது இல்லை கம்மியாக உருவாகிறதுக்கு பேர் பிளட் கேன்சர் இது ஏன் அதிகம் கம்மியாக உருவாகுது ஏன்னா ரத்தத்தின் வெள்ளை எணுக்களை உருவாக்குற செல்களுக்கு அறிவு கட்டு போச்சு அந்த செல் எங்கே இருக்குது தைமஸ் சுரப்பி லிவர் கிட்னி இங்க இருக்குங்க புரிஞ்சுக்குங்க பிளட் கேன்சரை குணப்படுத்தணும்னா சுரப்பி லிவர் கிட்னி எலும்பு மச்சைகள் இதையெல்லாம் குணப்படுத்தினா தானே குணமாகும் அதே மாதிரி நுரையில் இருக்க லங்ஸ் தன்னைத்தானே புதுப்பிச்சுட்டு இருக்கு லங்ஸ் தன்னைத்தானே புதுப்பிக்கிறது நின்றுச்சுன்னா லங் கேன்சர் எலும்பு தன்னைத்தானே புதுப்பிச்சுட்டு அந்த எலும்பு தன்னைத்தானே புதுப்பிக்கிறது நின்று போச்சுன்னா போன் கேன்சர் புரிஞ்சுக்கோங்க கேன்சர்னா என்னன்னா எல்லா உறுப்புகளும் தன்னைத்தானே புதுப்பிச்சுட்டு இருக்கு அது தேவையில்லாம அளவுக்கு அதிகமான செல்ல புதுப்பிச்சதுன்னா வீங்கி போயும் கம்மியா புதுப்பிச்சதுன்னா அழுகி போயிடும் கேன்சரில் ரெண்டு வகை ஒன்று அழுகும் இல்லை வீங்கும் சில பேர்த்துக்கு தலை அப்படியே பெருசாயிட்டே போகும் கால் அப்படியே பெருசாக வீங்கும் கேட்டால் கேன்சரும்பாங்க சில பேர்த்துக்கு அழுகி போகும் புரிஞ்சுக்கோங்க லேட்டாக புதுப்பிச்சா அழுகி போகும் சீக்கிரமாக புதுப்பிச்சா வீங்கி போகும் கரெக்டா புதுப்பிச்சா ஆரோக்கியமாக வாழலாம் இப்ப ரத்தத்துல ஒரு பொருள் கெட்டு போகுது அதுக்கப்புறம் இல்லாம போகுது ரத்தத்தின் அளவு கம்மியாகுது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அறிவு கெட்டு போகுது அறிவு கெட்டு போனா கேன்சர் எயிட்ஸ் சொல்றாங்க இதுல கேன்சர் எயிட்ஸ் வந்தா என்ன போவாங்க ஒரு ரூம்குள்ள வாங்க உட்காருங்க உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லுவாங்க நீங்களும் நம்பி போய் உட்காந்து சொல்லுங்க டாக்டர் என்ன விஷயம்னு மனசை திடப்படுத்திக்கிங்கம்பாங்க ஓகே சொல்லுங்க உங்களுக்கு கேன்சர் எயிட்ஸும்பாங்க யோசிச்சு பாருங்க கேன்சர் எய்ட்ஸுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் மனதை திடப்படுத்தி வைக்க முடியுமா உடைச்சி போட்டு திடப்படுத்தி வச்சிக்கிறேன் எப்படி வைக்கிறது உடனே அதிர்ந்து போயிடுவோமா ஆடி போயிடுவோமா என்ன கேட்போம் டாக்டர் எனக்கு ஏன் வந்துச்சு முதற்கேவி கேட்பமா இல்லையா என்ன ரீசன் அதுக்கு சொல்லுவாங்க எல்லா டாக்டரும் இதுக்கு ரீசன் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை அது சம்மந்தமாக அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்காங்கம்மாங்க சரி குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டு பாருங்க இது எல்லாம் குணப்படுத்த முடியாது இது சம்மந்தமாக சியாட்டலில் ஆராய்ச்சி பண்ணுறாங்கம்மாங்க மருந்து மாத்திரை இருக்கா இல்லை மருந்து மாத்திரலாம் கிடையாது அது கலிஃபோர்னியாவில் ஆராய்ச்சி பண்ணுறாங்கம்மாங்க அப்புறம் என்னதான் டாக்டர் அவங்கன்னு கேட்டு பாருங்கள் செத்து தான் போவீங்கன்னு சொல்லுவாங்க அப்புறம் ட்ரீட்மெண்ட் கேட்டு பாருங்கள் அது மட்டும் டெய்லி வாங்க பதினஞ்சாயிரம் ரூபா ட்ரீட்மெண்ட் ஹீமோ எல்லாம் வச்சுருக்கோம் ரேடியேஷன் நிறைய டெக் டெக்னிக் வச்சுருக்கிறோம் பட்டு குணப்படுத்த முடியாதுமாங்க நான் ஒரு கேள்வி கேட்குறேன் ஒரு நோய்க்கு சரியான காரணமும் தெரியல குணப்படுத்தவும் தெரியல குணப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க மருந்து மாத்திரை இல்லைன்னு சொல்கிறாங்க ரிசர்ச் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க கண்டிப்பாக செத்து தான் போவீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னை இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க எனக்கு இந்த விஷயத்தில் மட்டும் கண்ணாபுணான்னு கெட்ட கோபம் வரும் ஏன் தெரியுமா நான் எட்டு வருஷமாக பேசிட்டு இருக்கிறேங்க நான் பார்த்த பல பேர் உயிரோட இல்லைங்க எத்தனையோ பேஷண்ட்டு வீட்டுக்கு போவேன் உட்காருவேன் பேசுவேன் வீடு அனுப்புகிறோம் யோசிச்சு பாருங்கள் ஒவ்வொருத்தர் வந்துட்டு வந்துட்டு போகிறீங்களா இல்லையா ஆனால் எத்தனை பேர் என் கண்ணில் பார்த்து இது வரைக்கும் இல்லை தெரியுமா என்னெல்லாம் கேன்சர் எயிட்ஸ் எத்தனையோ பேர் பேர் லிஸ்ட்டு சொல்லுங்க அவ்வளோ லிஸ்ட்டுங்க யோசிச்சு பாருங்க உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை கேன்சர் ஆயிடுச்சு வந்து இறந்து போனால் மனசில் நிற்குமா இல்லையா நான் எத்தனை பேர்த்த போய் பார்க்குறேன் அவங்க கூட ஃபோனில் பேசுகிறேன் அவங்க கடைசியில் சாக இருக்கனால கூட அவங்க அம்மாலாம் கூப்பிட்டு அப்பாலாம் கூப்பிட்டு ஐயா வாந்தி வரும்போது கருப்பு கருப்பாக வருதுங்க என்னங்க பண்ணுறதுன்னு கேட்கும்போது அடுத்த நாள் ஃபோன் பண்ணி தவறிச்சுன்னு சொல்லும்போது எத்தனை ஃபோன் அட்டன் பண்ணியிருப்பேன் எத்தனை பேர் உயிரிழத் தெரியுமா யாருமே இல்லைங்க காரணம் இந்த டாக்டர் சொல்கிற அந்த வார்த்தையில் செத்து போயிட்டாங்க நிறைய பேருங்க குணப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறத நம்புறாங்க அதில் ஒரே ஒரு உதாரணம் சென்னையில்ங்க ஒரு பொண்ணு சின்ன பொண்ணுங்க ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற பொண்ணு அந்த பொண்ணு இந்த பயோ கெமிஸ்ட்ரி ஏதோ படிச்சுட்டு இருக்குது கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக சப்ஜெக்ட்டு அந்த காலேஜில் அந்த பொண்ணு கொடுத்த டாபிக் என்ன தெரியுமா ப்ராஜெக்ட் கடைசி வருஷம் கேன்சர் இந்த பொண்ணு அன்னைக்கு ஆரம்பிச்சிதுங்க ஒரு வருஷமா இந்த குழந்தை படிக்குதுன்னு சொல்லி அம்மா விட்டுட்டாங்க ஒரு ரூம்குள்ள அவங்க வீட்டில் பெட்ரூமில் உட்காந்து கம்ப்யூட்டரில் கேன்சர் சம்மந்தப்பட்ட எல்லா ரிசர்ச்சும் யாரெல்லாம் சொன்னாங்களோ எடுத்து படிச்சு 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 இருபத்தி நாலு மணி நேரமும் கேன்சரை பத்தி படிச்சு அது கேன்சரா மாறிடுச்சுங்க அதுக்கு ஏன்னா கேன்சரை குணப்படுத்த முடியாது குணப்படுத்த முடியாதுன்னு படிச்சு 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 ஒரு நாள் ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் ரெடி பண்ணி காலேஜில் போய் மேடையில போய் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிட்டு கேன்சர் வந்தா எப்படி இருக்குன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு பேசி இதை குணப்படுத்தவே முடியாது எத்தனையோ செத்து போயிருக்க புள்ளி உரமெல்லாம் எல்லாம் சொல்லிட்டு வந்து வீட்டில் படுத்த போனுங்க அதுக்கப்புறம் காலேஜுக்கே போகல ஏன்னா கேன்சர் வந்துருச்சு அடுத்ததான் வந்துருச்சுங்க இன்னைக்கு ரீசன் நடந்ததுங்க வந்து அந்த பொண்ணு புயிரோடு உயிரோடு இல்லை யோசிச்சு பாருங்க காரணம் என்னன்னு கேட்டால் கேன்சரை பற்றி ரிசர்ச் பண்ணால் கேன்சர் தான் வரும் எதை பற்றி யோசிக்கிறோமோ அதுவாக மாறிடுவோம் அப்போ சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கேன்சர் எடுத்துன்னு தலைப்பு கொடுத்து படிங்கன்னு சொன்னால் அது படித்து படித்து அந்த மண்டைக்குள்ளே கேன்சர் உட்காருமா இல்லையா அப்போ அந்த குழந்தைக்கி கேன்சர் புத்தியில் உடனே மனசு கெட்டு போய் மனசு உடம்புக்குள்ளே போய் கேன்சர் வந்து உயிர் போயிடுச்சா இல்லையா புரிஞ்சுக்குங்க இந்த ஒரு விஷயத்தில் கோவம் வருங்க சில பேர் சொல்றாங்க நீ என்ன தம்பி டாக்டர்லாம் திட்டுறேன்னு கத்தர ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு தெரியுமா சென்னை பக்கம் திட்டுவாங்கன்னு அதான் திட்டுறது திட்டு தெரியும் ஒண்ணு இல்ல புரிஞ்சுக்கங்க நான் பேசுறது யாருக்குமே வீரியமே புரியலீங்க எனக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லையா நான் போய் சம்பாதிக்க தெரியாத மாசம் ஐம்பது லட்சம் ரூபாய் இவ்வளவு உட்காந்து பேசறதுனால எனக்கு எவ்வளவு தெரியும் யோசிச்சு பாருங்க ஏன் கத்திட்டு இருக்கேன் ஏன்னா உங்க வீட்டில் யாராவது கேன்சர் எய்ட்ஸ்ல செத்து போனா அப்போ தெரியுங்க அந்த வீரியம் உயிரோட வலி என்ன என்னன்னு பல பேத்துக்கு நான் சொல்றேன் பேசுறது சொற்பொழிவு மாதிரி இருக்கு சொற்பொழிவு இல்லை வயிறு கத்திட்டு இருக்கிறேன் அத்தனை உயிர் போயிட்டு இருக்குது புரிஞ்சுக்குங்க கேன்சர் எயிட்ஸை குணப்படுத்த முடியுங்க நான் ஒரு கேள்வி கேட்குறேன் யாராவது டாக்டர் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க நான் ஒரு கேள்வி கேட்குறேன் கேன்சர் இருக்கு எயிட்ஸ் இருக்கு குணப்படுத்த முடியாதுன்னு எந்த பேசினது சொன்னீங்கன்னா அந்த பாவத்தை கண்டிப்பா நீங்க அனுபவிங்க யோசிச்சு பாருங்க ஒரு உங்க பொண்ணோ நான் கேட்கிறேன் டாக்டருடைய பொண்ணோ பையனோ இருந்தா அவருக்கு கேன்சர் எய்ட்ஸ் இருக்குன்னு சொன்னா உடனே ஃபோன் பண்ணி என் தம்பி உனக்கு கேன்சர் பான்னு சொல்லுவாரா டாக்டரு எங்க நான் கேட்கிறேன் உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ கேன்சர் எய்ட்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொன்னா உடனே ஃபோன் பண்ணி எஸ்எம்எஸ் அனுப்புவீங்களா என்ன பண்ணுவீங்க டாக்டர் காலில் விழுவீங்க என்ன சொல்லுவீங்க டாக்டர் ப்ளீஸ் என் பையனுக்கு சொல்லிடாதீங்க பாவம் பச்சை மண் தாங்க மாட்டான்னு நீங்கள் ரத்த கண்ணீர் வடிப்பீங்க அந்த பையனுக்கு சொல்கிறதுக்கு மனசு வருமா இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க யாருக்கா தெரியுமா எந்த நோயாக இருந்தாலும் நேரடியாக பேஷனுக்கிட்ட மட்டும்தான் சொல்லணும் சட்டம் போட்டிருக்காங்க உண்மையிலேங்க இனிமேல் எல்லா பேஷண்ட் நேரடியாக சொல்லிட்டு இருக்காங்க இப்போல்லாம் தனியாக சொல்கிறது இல்லை புரிஞ்சுக்கங்க எங்க நான் கேட்குறேன் டாக்டருடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ கேன்சர் எயிட்ஸ் இருந்தாஸ் எங்களுடைய வைத்தியத்து பிரகாரம் குணப்படுத்த முடியாதுன்னு விட்டுருவாரா இல்ல தூக்கிட்டு கேரளா பக்கம் ஓடுவாரா கேரளா பக்கம் போய் பாருங்க எல்லா ஆயுர்வேத சென்டர்லையும் படுத்துக்கிறது அத்தனை பேரும் எம்பிபிஎஸ் டாக்டர் தான் அவங்க ஃபேமிலி தான் இங்கே மானக்கேடு சொந்த ஊரில் படுத்தாங்க அங்கே ஓடி போயிடுறாங்க இங்க பாருங்க நான் கேட்குறது கேன்சர் எயிட்ஸை குணப்படுத்த முடியாதுன்னா எப்படி சொல்லணும் இங்கே பாருங்க எனக்கு தெரியாது எங்க சயின்ஸ்ல எனக்கு சொல்லி கொடுக்கல எங்கேயாவது போய் பொழைச்சிக்கன்னு துரத்தி விடணுமா இல்லையா இவருக்கு தெரியாதுங்கிறக்காக உலகத்துல யாருக்குமே தெரியாதுன்னு அர்த்தமா இவரை தவிர உலகத்துல யாருமே புத்திசாலி இல்லையா ஒரு கெட்ட பழக்கங்க எல்லாரும் அதான் பேசிட்டு இருக்கிறாங்க இவருக்கு தெரியலன்னா ஒரு குறிப்பிட்ட வைத்தியத்துல குறிப்பிட்ட மனுஷனுக்கு தெரியலன்னா இவர் சொல்றாரு உலகத்தில் மருந்தே இல்லை நீதான் உலகமா உனக்கு சுகரிய குணப்படுத்த தெரியாது உங்ககிட்ட கேன்சர் பத்தி நான் பேசணும் யோசிச்சு பாருங்க ஒரு சுகரை குணப்படுத்த முடியாதாமா பிபியை குணப்படுத்த முடியாதாமா ஆஸ்துமா தைராய்டு எதையுமே குணப்படுத்த முடியாதாமா எதையுமே குணப்படுத்த முடியாத எதுக்கு படிச்சுட்டு வரீங்க ஊறக் கெடுத்துட்டு இருக்கீங்க கேளுங்க நான் யாரையும் திட்டல டாக்டர் யாரு நம்ம வீட்டில இருந்து போன மாமா அண்ணன் தம்பி தான் வேற யாருமே கிடையாது ஒரு அம்மா அப்பா கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிக்க வைக்கிறாங்களா இல்லையா அந்த குழந்தை படிச்சுட்டு வந்து அந்த அம்மாவுக்கு செக் பண்ணி ஊசி போடுதா இல்லையா அந்த அம்மா அந்த அந்த டாக்டர் வேணும் என்ன பண்ணிடுறாங்களா எங்க சொல்லிக் கொடுத்ததே அவ்வளோதாங்க இங்க பாருங்க நான் டாக்டர் திட்டல அவங்க படித்த சிலபஸ் தப்புன்னு சொல்றேன் எங்க டாக்டர் ஒருத்தர் வரும் பொழுது இவர் டாக்டர்னு இவ்வளோ பெருமையாக பேசுற அந்த காலத்தில் படித்த சிலபஸே தப்புன்னு சொல்றேன்னா நான் எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பேன் டாக்டர் சிலபஸ் அப்படிங்கிறது மருந்து மாத்திரை கம்பெனிகளால் உருவாக்கப்பட்ட சிலபஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க மருந்து மாத்திர வியாபாரம் தகுந்த மாதிரி ரொம்ப மாத்தி வச்சிருக்காங்க எல்லாரும் கேட்டுக்குங்க இப்போ நாம எல்லாரும் பாதி டாக்டர் ஆயிட்டோம் ஆமாங்க எல்லா வியாதிக்கும் காரணம் தெரிஞ்சு போச்சா இல்லையா காரணம் தெரிஞ்சு போனதே பாதி வியாதி குணமாயிரும் அடுத்து சிகிச்சை முடிஞ்சு போச்சு அதனால் எல்லாரும் சொல்ல கேட்டுக்குங்க இனிமேல் எங்கிட்ட தனித்தனி வியாதிக்கு தனித்தனி வைத்தியமெல்லாம் கேட்காதீங்க நமது உடம்பில் வரும் எல்லா வியாதிகளை குணப்படுத்தினோம்னா இந்த அஞ்சையும் சரி பண்ணால் போதும் நமது உடம்பில் வரும் எல்லா வியாதிகளுக்கும் அஞ்சு தான் காரணம் அஞ்சு தான் சொல்யூஷன் பாருங்கள் காரணமும் இதுதான் ட்ரீட்மெண்ட் இது தான் ரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போனால் ரத்தத்தில் ஒரு பொருள் இல்லாமல் போனால் ரத்தத்தின் அளவு கம்மியாக போனால் மனசு கெட்டு போனால் அருவி கெட்டு போனால் இந்த அஞ்சை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க இனிமேல் உங்களுக்கு ஏதாவது வியாதின்னா இனிமேல் வியாதி பேர் சொல்லாதீங்க எனக்கு அஞ்சில் என்னமோ ஒன்றோ ரெண்டோ மூணோ கெட்டு போச்சுன்னு சொல்லுங்க அப்போ தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் சரிங்களா அதனால் நமது உடம்பில் வரும் அனைத்து வியாதிகளுக்கும் அடிப்படை காரணம் அஞ்சு நமது உடம்பையே தன்னைத்தானே குணப்படுத்துறக்கு இந்த அஞ்சையும் ஒழுங்கு பண்ணால் போதும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டோம் இனி அடுத்தது அடுத்த ஸ்டெப் போகலாம்